வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். இறந்தவங்கள்ட்ட உங்களால் பேச முடியுமா? எப்பா இறந்தவங்கள்ட்ட எப்படிப்பா பேச முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா?
அது எனக்கும் சொல்லப்பா, ஆர்வம் தாங்க முடியல.
பேசலாங்க. ஜப்பான்ல இதை வந்து ஒரு முறையாகவே கையாண்டு வராங்க. அது எப்படி இறந்தவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க.
ஓவர் பில்டப் கொடுக்காதடா.
நமக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சவங்க எப்பவுமே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில எப்பவும் கடைசி வரை இருக்கணும்னு நினைக்கிறவங்கள கடவுள் சீக்கிரமா எடுத்துக்குவாரு. அது அம்மாவா, அப்பாவா, நல்ல நண்பனா, இல்ல சொந்தக்காரங்களா, இல்ல கூட உடன் பிறந்தவங்களா, அப்படி யாரா வேணா இருந்துட்டு போட்டு இப்படி இறந்தவங்கள வந்து நம்ம கூட இருந்துட்டு உடனே எடுத்துருவாங்க. இந்த இறந்தவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த இறந்தவங்களை நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அந்த இறந்தவங்களோட மெமரிஸை நம்ம எப்பவுமே சேர்த்து வைக்கணும், அவங்கள்ட்ட நம்ம எப்பவும் பேசிட்டே இருக்கணும், அவங்க இல்லைங்கிற ஃபீல் நமக்கெல்லாம் வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஜப்பான்ல ஒரு முறையை கையாளுறாங்க. அப்படி என்னடா முறை அப்படின்னு
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
கேட்குறீங்களா? அங்க ஒரு டெலிஃபோன் பூத் இருக்காங்க. அந்த டெலிஃபோன் பூத்துல நம்ம காயினை போட்டு எப்பவும் பேசுற மாதிரி சாதாரண டெலிஃபோன் பூத் தான். அந்த டெலிஃபோன் பூத்தை எடுத்து நம்ம காதுல வச்சு நம்ம யாரு இறந்துட்டாங்களோ அவங்கள நினைச்சு நம்ம பேசலாமா, அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு சமிச்சைகளை கொடுத்து வந்து ரிப்ளை பண்ற மாதிரி அவங்க ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இறந்தவங்களை வந்து நம்ம கூட இல்லை அப்படிங்கிற வருத்தம் நிறைய மக்களுக்கு இல்லாம இருக்கு. இதனால மக்களும் வந்து ஃப்ரெஷ்னஸா இருக்காங்க அப்படிங்கிறது நாட்டுல ஒரு அறிக்கையா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிதான் அந்த இறந்தவங்க பேசிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையிலும் நம்ம சூழ்நிலையிலும் நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்லாம இருக்கலாம். அவங்க யாரு அப்படிங்கிறதும் கமெண்ட்ல சொல்லிருங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.